என் அன்பு சகோதர சகோதரியே, மத்தேயு ஆறு முப்பத்தி நாலு ஆண்டவருடைய வார்த்தை இவ்வாறு இவ்வாறு சொல்லுகிறது, நாளையை குறித்து கவலை கொள்ளாதீர்கள், நாளையை குறித்த கவலை நாளை பார்த்து கொள்ளும். இந்த மாதிரியாக ஆண்டவருடைய வார்த்தை எங்களுக்கு அழைப்பு விடுகிறது விடுக்கிறது. எதிர்காலத்தை பற்றி, நாளையை பற்றி, நடக்க இருக்கிற காரியங்களை பற்றி பல வேளைகளை நாங்கள் சிந்தித்து சிந்தித்து கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். இது எவ்விதமாக இந்த பிரச்சனையை நான் தீர்ப்பது எப்படி, எவ்விதமாக இதற்கான தீர்வு வரும், நாளை என்ன நடக்கப் போகிறது, வருகின்ற வாரம் என்ன நடக்கும், வருகின்ற மாதம் என்ன நடக்கும் என்று சொல்லி பல்வேறு விதமான சிந்தனைகளிலே கவலைகளிலே பலர் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, நாளையை பற்றி எதிர்காலத்தை பற்றி கவலைப்படுவதால் அந்த எதிர்காலத்தை நிச்சயமாக எங்களால் மாற்ற முடியாது. மாறாக எதிர்காலத்தை பற்றிய கவலையை, எதிர்காலத்தை பற்றி இருக்கின்ற எல்லா விதமான விடயங்களையும் ஆண்டவரிடம் கொடுத்துவிட்டு இன்றைய தருணத்திலே இந்த நாளிலே நாங்கள் வாழுவோம். ஏனென்று சொன்னால் இந்த காலத்தை தாங்கி இருப்பவர் இறைவன். இவ்விதமாக நான் சொல்வதால் என் அன்பு சகோதர சகோதரியே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முகம் கொடுக்கின்ற பிரச்சனைகள், நாளையை பற்றிய கவலைகள், எதிர்கால திட்டங்கள், நாளைக்கு எப்படி அதை செய்வது இதை செய்வது என்கின்ற எல்லா விதமான அழுத்தங்களும் அது இல்லை அப்படி என நான் சொல்லல. ஆனால் அதை பற்றி கவலைப்படுவதால் உங்களால் எதுவும் செய்ய முடியாது. மாறாக நாளையை பற்றி இருக்கிற அந்த கவலையை, அதை பற்றி அளவுக்கு அதிகமாக சிந்திக்கிற, அதை பற்றி நாங்கள் சிந்தித்து சிந்தித்து மன அளவுல அழுத்தம் அடைவதை விடுத்து ஆண்டவரிடம் ஒப்பு கொடுத்து அதை ஒரு ஆராதனையாக இறைவனிடம் அந்த பாரத்தை கொடுத்து, ஆண்டவரே நீங்க பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லி அந்த கவலையை ஆண்டவரிடம் கொடுத்து விட்டு, ஏனென்று சொன்னால் அனைத்தையும் தாங்கி நிற்பது அவருடைய இரக்கம் அல்லவா? நாளையை பற்றிய நாளையை பற்றிய உறவுகள், சில வேளைகளில் பொருளாதார சிக்கல்கள், உறவு பிரச்சனைகள், குடும்பத்தில் அமைதி இல்லாத நிலைகள், எவ்விதமாக இந்த வழக்கில் இருந்து நான் விடுதலை பெறுவேன், எவ்விதமாக இந்த பொருளாதார சிக்கலை நான் சமாளிப்பேன், இந்த கணக்கை நான் எப்படி முடிப்பேன் என்கின்ற இந்த வேதனைகளிலே உடைய வாழ்வை வீணாக்காமல் என் அன்பு சகோதர சகோதரியை, நாளையை பற்றி இருக்கிற அந்த அழுத்தத்தை இறைவனிடம் கொடுத்துவிட்டு இன்றைய தருணத்திலே இந்த நாளிலே நாங்கள் ஆண்டவரை ஆராதிப்போமா? இந்த தருணத்தை இறைவனுக்கு கொடுத்து, ஆண்டவரே நீரே என்றும் மாறாதவராக, நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தெய்வமாக, அசைக்க முடியாத ஆண்டவராக இருக்கிறீர் என்று சொல்லி முழுவதுமாக என் வாழ்வை நான் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன், சரணடைகிறேன். ஆண்டவரே நீங்க பார்த்து கொள்ளுங்கள். நாளையை பற்றிய கவலை என்னுடைய தலையிலே வந்து என்னை அழுத்துகிறது. விதமாக இந்த பணச்செலவு, இது விதமாக இந்த பிரச்சனைகளுக்கு நான் முகம் கொடுப்பேன் என்று சொல்லி நான் தடுமாறுகின்றேன். ஆண்டவரே நீங்க பார்த்து கொள்ளுங்கள்.
இந்த வார்த்தை நிச்சயமாக உங்களுக்கு திடம் தரும். பிறந்திருக்கிற இந்த நாள் அற்புதமான நாளாக, ஆசீர்வாதத்தின் நாளாக, நாளையை பற்றிய கவலையை மறந்து இன்றைய தருணத்திலே இன்றைய நாளிலே முன்னோக்கி செல்லுகின்ற அந்த வல்லமையை இறைவன் தருகிறார். அதை பெற்றுக்கொள்வோமா? ஆம் என்று சொல்லி பதிலளியுங்கள். அந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய வேளையிலே பல அழுத்தங்களால், பல நோய்களால், நாளைய நாளிலே எவ்விதமாக என்னுடைய பிரச்சனைகளை நான் சமாளிப்பேன் என்று சொல்லி, எவ்விதமாக இந்த பண கஷ்டத்துக்கு முகம் கொடுப்பேன் என்று சொல்லி, எவ்விதமாக இந்த நோயிலிருந்து நான் விடுதலை பெறுவேன் என்று சொல்லி, விதமாக இந்த வழக்கிலிருந்து நான் விடுதலை அடைவேன், எனக்கு எதிராக சூழ் சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த சிக்கல்களுக்கு நான் எப்படி முகம் கொடுப்பேன் என்று சொல்லி கவலைப்பட்டு அங்கலாய்ப்போடு வாழக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளையும் ஆண்டவர் இயேசு இந்த வேளையிலே தொட்டு ஆசீர்வதிக்கின்றார். அவருடைய பாதத்திலே உங்கள் வாழ்வின் பாரங்களை கொடுங்கள். நாளையை பற்றி கவலைப்படுவதால் எதுவும் மாறப்போவதில்லை. மாறாக உங்களுக்கு அழுத்தம் அழுத்தம் இன்னும் இன்னும் அதிகமாகி முன்னே செல்ல முடியாத நிலையிலே அங்கலாய்ப்போடு அழுத்தத்தோடு வாழுகின்ற நிலை மட்டுமே தான் உருவாகும். கவலைப்படுவதை விடுத்து இறைவனை ஆராதிக்க தொடங்குங்கள். Instead of worrying, start praising God. Start worshiping God. ஆண்டவரிடம் உங்கள் வாழ்வின் பாரங்களை கொடுங்கள். அவர் அனைத்தையும் பார்த்துக் கொள்வார்.
என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
ஆமேன், ஆமேன்.
என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.